என் அன்பு குழந்தையே, சில காலமாக நீ நீயாக இல்லை. உன்னுடைய மனதில் பல யோசனைகளையும் குழப்பங்களையும் போட்டு வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அதை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானதை உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே, பொறுமையாக இரு. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா? அப்பா பெருமாளே, உன்னையே நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரி செய்து எனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாயா என்று குழப்பத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்டாய்தானே? என்னை நம்பினால் நீ கேட்ட அனைத்தையும் என் கரங்களிலிருந்தே நீ பெறுவாய். கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி வரப்போகின்றது. நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே வெற்றியாக மாறப்போகின்றது. உனக்கான சரியான நேரம் வரும்போது நானே உனக்கு காட்சி அளிக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் வரையிலும் உனக்கு தோல்வி என்பதே வராது என் செல்லமே. உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்கத்தானே இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். யார் உனக்கு எந்த தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை பேசிவிட்டு போகட்டும். ஆனால் கடைசியில் நீ நினைத்ததுதான் நடக்கும். வெற்றி உனக்குத்தான் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். அவசரப்பட்டு முழுவதுமாக கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விடாதே என் செல்லமே. எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்பட்டாய்தானே? இதோ உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்களை ஏற்படுத்தப் போகின்றேன். உன் மனதில் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுக்கப் போவது உன்னுடைய பெருமாள் நானேதான். உனக்கு அனைத்தையும் அளிக்கக்கூடிய அப்பாவாகவும் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ இழந்தது எதுவானாலும் சரி, நீ என்னிடம் எதிர்பார்ப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையையும் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். உன்னுடைய மனக்கஷ்டங்களை எல்லாம் நீக்கி, உன்னுடைய கண்ணீர் அனைத்தையும் நீக்கி, உன்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைக்கட்டுமா? நீ வாழ்க்கையில் எடுத்த எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து என் செல்ல குழந்தையான உன்னை சிறப்பாகவும் உயர்வாகவும் வாழ வைக்க நான் தீர்மானித்து விட்டேன். நீ முழுவதுமாக என்னையே நம்பி வந்து விட்டாய். அதனால் உன்னை எப்போதும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ கலங்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உனக்கென்று படைக்கப்பட்ட, உனக்கெனவே உருவாக்கப்பட்ட ஒன்று ஒருபோதும் உன்னை விட்டு போகாதே. உன்னுடைய பெருமாள் நான் அதை உனக்காக கொண்டு வந்து தருகின்றேன். நீண்ட நாட்களாக நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன் என் செல்லமே. அது உடல் கஷ்டமோ மன கஷ்டமோ அல்லது பண கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து இனி நடக்கப் போகும் அனைத்து விஷயங்களையும் உன் இஷ்டப்படி நான் நடத்தி வைக்கப் போகின்றேன்.
இன்னும் சிறிது காலம் நீ பொறுமையாக இருந்தால் போதும். நீ என்னை நினைத்து செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என்னிடம் வேண்டிய விஷயங்களையும் ஒவ்வொன்றாக நான் உனக்கு நிறைவேற்றுவேன் என இந்த சமயத்தில் நான் உறுதியளிக்கிறேன் என் செல்லமே. அதை அனைத்தையும் செய்து கொடுக்கத்தானே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். நீ கண்ணீர் சிந்தி வேண்டியதையும் பிறகு உன்னுடைய கைகளில் நான் தரப்போகின்றேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் உனக்கு திரும்ப கொடுத்து விடுவேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு மாற்று வகையில் உன்னுடைய மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன். அதன் பிறகு உன்னுடைய உள்ளத்தில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைக்குள் வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நடக்கும் காலம் வந்து விட்டது. இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் இத்தனை முறை என்னிடம் அன்பு சண்டை போட்டு வந்தாய். என் மீது உண்மையான பக்தியையும் உண்மையான பாசத்தையும் வைத்து என்னுடைய மனதை வென்று விட்டாய். உன்னுடைய சுயநலமற்ற வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது என் மகளே. உன்னுடைய அப்பாவிடம் நீ போட்ட செல்ல சண்டைகளும் உன்னுடைய அன்பு பிடிவாதமும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் தான் உன்னை தேடி நல்ல செய்தி சொல்ல வந்தேன். உன்னுடைய வாழ்க்கை இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் தோன்றுவது இரவில் தானே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளரு. தூக்கி வீசியவர்களே உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உன்னுடைய மனம் உடையும் ஒவ்வொரு தருணமும் நீ புதிதாக உருவாக்கப்படுகின்றாய், நீ செதுக்கப்படுகின்றாய். அதனால் அதனுடைய வலிகளையும் அந்த வலிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நன்றி சொல். அதனால் நீ எந்த சூழ்நிலையை சந்தித்தாலும் அதை புன்னகைத்து அதனை கடந்து செல். நீ ஒரு காலமும் உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய கனவுகளும் நிராசையாய் போய்விட்டது என்று வருந்தாதே. நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு இன்னும் வெகு நாட்கள் இல்லை என் தங்கமே, சில நாட்களே உள்ளது. அதுவரை பொறுமையோடு காத்திரு என் மகளே. உனக்கான நேரம் வரும்போது உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக பலிக்கத் தொடங்கிவிடும். எங்கே நீ காயப்படுகின்றாயோ அங்கே தான் உன்னுடைய வாழ்க்கை பாடம் உனக்கு தொடங்குகின்றது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கற்பிக்கும் பாடத்தை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய். அதுவே உனக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும். குழந்தையே, கதறி அழவும் முடியாமல் கண்ணீரை வெளிப்படுத்தவும் முடியாமல் கலங்கியபடி எத்தனை இரவுகளை நீ கடக்கப் போகின்றாய்? அந்த நாட்களையெல்லாம் இப்போது என்னை தேடி வந்த நொடி உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரப்போகின்றது. குழந்தையே, என்னுடைய முழு நேர சிந்தனையும் உன்னை பற்றி தான் இருக்கின்றது. உன்னை பற்றி உன்னுடைய அப்பா நான் சிந்திக்காமல் வேறு யார் சிந்திப்பார்கள்?
உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்பதை நினைத்து சந்தோஷம் கொள். நிச்சயம் ஒரு நாள் இந்த ஏமாற்றங்களும் இழப்புகளும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறிவிடும். என் பிள்ளையே, என்னை நம்புகிறாயல்லவா? உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய ஆசைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷக் கடலில் நான் மூழ்கடிக்கப் போகின்றேன். சாதுவாக இருப்பதை விட சூழலுக்கு ஏதுவாக நடந்து கொள்வதே நற்பண்பு. அதுவே சாமர்த்தியமான செயலாகும். இந்த சுயநலம் மிகுந்த உலகத்தில் சாமர்த்தியமாக வாழ பழகிக்கொள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது என்றால் அது எதற்காக நடக்கின்றது, அது நம்முடைய வாழ்க்கையில் எதை சொல்வதற்கு வந்திருக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் என்ன கற்க வேண்டும், இதை எவ்வாறு நாம் சிறப்பாக கையாள வேண்டும் என்று நீ யோசி. இதையெல்லாம் யோசிக்காமல் நமக்கு பிரச்சனை வந்துவிட்டதே என்று புலம்புவதால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை உன்னுடைய அப்பாவின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு.